அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம் அனைவருடைய துஆவையும் கபூலாக்கக்கூடிய அம்சம் கொண்ட ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு நம்ம எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக தான் இருக்கோம். ஏன்னா நம்ம ஒரு புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த ஜுமாவுடைய தினத்தின் பரக்கத் இன்னும் நமக்கு இருந்துட்டு தான் இருக்குது. அதாவது சில ஹதீதுகளில் காணப்படுறது என்ன அப்படின்னா, வியாழக்கிழமை மக்ரிப்லேருந்து சனிக்கிழமை ஃபஜர் வரைக்குமே நமக்கு இந்த பரக்கத்தான நேரம் நமக்கு நீடிச்சிருக்காமா. இந்த நேரத்தில் நம்ம எந்த மாதிரியான அமல்களை செய்கிறோம் அப்படிங்கிறதுல நம்ம கவனம் செலுத்தணும். நம்ம தேர்ந்தெடுத்து செஞ்சு நம்ம துவாக்களை அதிகமாக நம்ம கேட்டோம் அப்படின்னா இரு உலகத்துலையுமே நம்ம வெற்றியாளராக இருக்க முடியும். இன்னும் இந்த ஒரு அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம எல்லோருடைய துவாவும் கபூலாகும். எனவே இந்த ஜுமாவுடைய தினம் நமக்கு நீடிச்சு இருக்கக்கூடிய சனிக்கிழமை ஃபஜர், அதாவது நாளை ஃபஜர் வரைக்குமே நீங்கள் இந்த அமலை பார்த்தீங்க அப்படின்னா செய்யாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த அமலை முடிச்சு பாருங்கள், நீங்கள் அசந்தே போவீங்க. அந்த அளவு மனதில் நினைக்கக்கூடியதையெல்லாம் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இப்போது இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நமக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அந்த தேவையை தான் நம்ம கேட்போம். மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையானதை கேட்பாங்க. ஆனால் இந்த அமலை பொறுத்த வரைக்கும் ஒரு தேவை ரெண்டு தேவை இல்லை, எல்லாருடைய தேவையையும் ஒட்டுமொத்தமாக கபூலாக்கக்கூடிய வகையில் தான் இது இருக்குது. அதனால தான் இந்த அமலுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினோரு சிறந்த செலவாத்துக்கள். அல்லாஹ் தாலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களுக்கு மட்டும் பரிசாக கொடுத்த செலவாத் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு நமக்கு ஒரு பலனுள்ள ஒரு செலவாத்தான் இருக்குது. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் ஓதுங்க, அல்லது ஓதுறத காதுலையாவது கேளுங்க. இந்த பதினோரு செலவாத்தையும் அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். ஓத முடியாதவங்க நான் ஓதுறதை கேளுங்க. கண்டிப்பாக இதனுடைய அர்த்தத்தை ஒரு முறை கேட்டுட்டு அப்புறம் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இதில் இருக்கக்கூடிய ஒரு துவா கபூலானாலே நம்ம அதிர்ஷ்டசாலி தான். அனைத்துமே கபூலாகிருச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ்வினுடைய நல்ல அதிர்ஷ்டம் தொடங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் அது இயத்து லி மகஃபிரத்தி உம்மத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம அஸ்லிஹ் உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஃபர்ரிஜ் அன் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம அர்ஹம் உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஹதி உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம மஹ்ஃபல் உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம மன்சுர் உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ் மஃப்தஹு உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு மக்ரிபு உம்மத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹு மக்ஃபிர் லி உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத கவனிங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை மன்னித்து அவர்களை வழிநடத்துவாயாக. அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தின் சிரமங்களை லேசாக்குவாயாக. அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை சீர்திருத்துவாயாக. அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தின் மீது கருணை காட்டுவாயாக. அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு வழிகாட்டுவாயாக. அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை பாதுகாப்பாயாக. அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு உதவி செய்வாயாக. அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு வெற்றியளிப்பாயாக. அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு நிம்மதியளிப்பாயாக. அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு பரக்கச் செய்வாயாக. அல்லாஹ்வே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை மன்னிப்பாயாக. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே கேட்கக்கூடிய துவா இதில் வந்துருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சில பேர் என்ன கேட்போம், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்போம், சில பேர் பரக்கத்தை கேட்போம், சில பேர் நிம்மதியை கேட்போம், சில பேர் அல்லாஹ்விடமிருந்து உதவியை கேட்போம், சில பேர் வெற்றியை கேட்போம், சில பேர் பாதுகாப்பை கேட்போம், சில பேர் நேர் வழி காட்டுற அல்லாஹ் அப்படின்னு கேட்போம், சில பேர் அல்லாஹினுடைய கருணையை கேட்போம், சில பேர் என்ன சீர்திருத்து, என்ன நேர் வழிப்படுத்து அப்படின்னு சொல்லி கேட்போம். இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக இந்த செலவாத்தில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இது நபி அவர்களுடைய உம்மத்துக்கு மட்டும் கிடைத்த ஒரு செலவாத் அப்படின்னு நான் சொல்வேன். இந்த ஒரு செலவாத்தை இந்த ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள எப்படியாவது நீங்கள் ஒரே ஒரு முறையாவது நீங்கள் பார்த்து ஓதுங்க, இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதுங்க. அதற்கு பிறகு கேளுங்க உங்களுடைய துவாக்களை. எந்த துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். இம்மை மறுமை அனைத்து துவாவும் உங்களுக்கு கபூலாகும். நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுனா கூட உங்களோட ஒட்டுமொத்த தேவை, இதில் இருக்கக்கூடிய அனைத்து தேவையும் அனைத்து துவாவும் உங்களுக்கு கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் உங்கள் அனைவருடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. என்னுடைய துவாக்களில் உங்கள் அனைவரையுமே நான் சேர்த்துட்ருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த சிறந்த செலவாத்தை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.